Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். தேவ வசனம் விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று, ஆசாரியர்கள் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. அந்த ஆண்டவருடைய வசனம் மிகவும் விருத்தி அடையணும். யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அவங்கவுங்க அந்த வேலைகளை செய்யணும். இப்போது அழகாக பாருங்கள், சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. வசனம் எனக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டாக்கலை அப்படின்னா என்னால் யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் அழகாக பாடலாங்க, ஸ்கேல் போட்டு பாடலாம், அழகாக ஜெபிக்கலாம், அதெல்லாம் நம்மளை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போவாது. நான் அழகாக பாடணும் ஆண்டவரே, நான் அழகாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நான் மியூசிக் போட்டு பாடுறேன் ஆண்டவரே, அதனால் நான் பரலோகத்துக்கு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னால் வாப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கூட்டிகிட்டு போக முடியாது. ஏன்னா அவர் ஏற்கனவே சட்ட திட்டங்களை நம்முடைய கரங்களில் பைபிள் என்று ஒரு வார்த்தை மூலமாக கொடுத்து வச்சிருக்கிறார். அதனால் நல்லா அழகாக பாடுறவங்க முக்கியம் கிடையாது. நான் வசனத்தை நல்லா பேசுகிறேன், அதனால் நான் வசனத்து மூலமாக நிறைய விஷயங்களை நான் சொல்கிறேன் ஆண்டவரே, கீழ்ப்படிகிறியான்னு தான் கர்த்தர் கேட்பார். நான் சண்டே சண்டே நான் பைபிள் வசனத்தை மறக்காமல் ப அப்படியே ஒப்பு மனப்பாடம் பண்ணி ஒப்பு வச்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுனால அதுக்காக எனக்கு நீ பரலோகம் வரணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிடுவார். உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், தேவ வசனம் விருத்தி அடையணும். நம்முடைய வாழ்க்கையில் தேவ வசனம் விருத்தி அடையணும். அப்படி என் வாழ்க்கையில் கர்த்தருடைய வசனம் விருத்தி இருக்கிறதுனால தான் நான் எங்கே போனாலும் வந்தாலும் ஆண்டோடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக என்னால் இருக்க முடிகிறது, இல்லாட்டினா கிடையாது. உங்களுக்கு நான் சொல்கிறேன், கர்த்தருடைய வசனம் உங்களுக்குள்ளே இல்லை அப்படின்னா நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் அங்கே ஒரு செழுமை இருக்கணும், ஒரு எழுச்சி இருக்கணும், ஒரு அற்புதம் இருக்கணும். அங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னால் கர்த்தருடைய வசனம் உங்களுக்குள்ளே விருத்தி அடையலை அப்படின்னு அர்த்தம். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுக்கு நான் சொல்கிற இயேசுவின் நாமத்தினால தெளிவாக கர்த்தர் சொல்லிக்கிறாரு, சீஷரோட தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று, ஆசாரிகள் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். சீஷரோட தொகை பெருகணுமா? உங்கள் குடும்பத்தில் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கணுமா? உங்கள் குடும்பத்தில் ஆத்துமாக்கள் பெருகணுமா? சபைகள் ஆத்துமாக்கள் பெருகணும் அப்படின்னா உங்களுக்குள்ள வேத வசனம் விருத்தி அடையணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ள கர்த்தருடைய வசனம் இருக்கணும். உங்களுக்குள்ள கர்த்தருடைய வசனம் இல்லை அப்படின்னு சொன்னால் எந்த விதத்துலையும் அந்த இடத்துல ஒரு காரியத்தை ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. எனக்குள்ள இருக்கிற வேத வசனம், ஆண்டோடைய அன்பு, அந்த பாச நேசம், அது என் கூட இருக்கிறவங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகணும். அப்போ நான் என்ன செய்யணும்? நான் ஆண்டவரை நேசிக்கணும், ஆண்டவரையும் நேசிக்கக்கூடாது. எத்தனை பேருக்கு இங்கே புரியுது?
இதுதான் கர்த்தர் தெளிவாக சொல்லிக்கிறார். தேவ வசனம் விருத்தடைந்தது. எனக்குள்ள தேவ வசனம் விருத்தடைந்தது, உங்களுக்குள்ள தேவ வசனம் விருத்தடைந்தது. சீஷரோட தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. அப்போ என்னுடைய ஜெப வாழ்க்கை மாறணும். வ- வசனம் வந்தால் தான் என் ஜெப வாழ்க்கை இன்க்ரீஸ் ஆகும். ரைட்டுங்களா? அஹ் எத்தனை பேருக்கு புரியுது? வசனம் இல்லாமல் என் ஜெப வாழ்க்கை ம- ம- நடக்காது. நான் ஜெபம் பண்ணுவேன், ஆனால் தூங்கிட்டு இருப்பேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் வசனம் உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் நைட்லலாம் ஜெபிக்கணும், பகலெல்லாம் ஜெபிக்கணும், எப்போத்தாலும் ஜெபிக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது விழித்திருங்க, போதும். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது விழித்திருங்க. அதிகமாக அதுக்கு மேலே ஒன்றும் ரொம்ப பிரயாசப்படாதீங்க. பத்து நிமிஷம் ஜெபிக்கிறீங்களா? பத்து நிமிஷம் நல்லா விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, போதும். நைட்டு ஜெபிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பத்து நிமிஷத்தை பதினஞ்சு நிமிஷமாக மாற்றுங்க, பதினஞ்சு நிமிஷத்தை இருபது நிமிஷம் மாற்றுங்க, அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. வசனம் உங்களுக்குள்ளே போக போக ஒரு மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஜெபம் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கா? வேதத்தை எடுத்துக்கோங்க, வேதத்தை வாசிச்சுட்டே இருங்க. அந்த வசனம் உங்கள் ஹார்ட்டில் நிரம்பிக்கிட்டே இருக்கும். நிரம்ப நிரம்ப அப்படியே நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஒரு மாற்றம் வந்துடும். உங்கள் கூட இருக்கிறவங்க எப்படியாப்பட்ட ஆளாக இருக்கட்டும், நீங்கள் வசனம் தெளிவாக சொல்லுது பாருங்களேன், ஆசாரியர்கள் அநேகரும் விசுவாசிக்க கீழ்ப்படிந்தா இருக்கலாம். எங்கே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்கள் கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அது யாராக இருக்கட்டும், உங்களுக்குள்ள வசனம் தேவ வசனம் விருத்தி அடைஞ்சிச்சுன்னா அவங்களும் வசனத்துக்கு கீழ்ப்படிவார்கள், அதிகம் அதிகமாக பெருகுவார்கள். குடும்பத்தில் ஒரு அற்புதங்கள் நடக்கும், ஆத்துமாக்கள் பெருகும், நிறைய பேர் மனம் திரும்பத்தக்கதான சூழ்ச்சி சூழ்நிலைகளை கர்த்தர் கொண்டு வருவார். அங்கே இருக்கிற சாத்தானுடைய சூழ்ச்சிகளெல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்குவார். அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தேவ வசனம் விருத்தி அடையணும். தேவ வசனம் உங்களுக்குள்ள எனக்குள்ள தேவ வசனம் விருத்தி அடையணும். இந்த வசனம் உங்களுக்கு நான் விசுவாசிக்கிறேன். இந்த வசனத்தை நீங்கள் புரியுது புரியல, வசனம் வாசிக்கிட்டே இருங்க. நான் அப்படி தான் செஞ்சேன். எனக்கு வசனம்லாம் அந்த அளவுக்குலாம் ஒரு நாலேஜ் கிடையாது. நான் வசனத்தை வாசிக்கிட்டே இருப்பேன், ஒன்றும் புரியாது, வாசிக்கிட்டே இருப்பேன். வாசிக்க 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 எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிக்கிற மனநிலை வந்தது. அந்த வசனத்தை கை கொள்ளுகிற மனநிலை வந்தது. அந்த வசனத்துக்காக ஓடுகிற மனநிலை வந்தது. அந்த வசனத்துக்காக நிற்கிற மனநிலை வந்தது. அந்த வசனத்துக்காக பேசுகிற மனநிலை வந்தது. அந்த வசனம்தான் அப்படின்னு சொல்லி வைராக்கியமாக அந்த இடத்துல உறுதிப்படுத்துகிற மனநிலை வந்தது. இன்று அந்த மனநிலையின் பிரகாரமாக இயேசுவின் நாமத்தினால எல்லா இடங்களும் ஒரு ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன். தேவ வசனம் விருத்தடைந்தது. சீஷரோத்த எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரிகள் அநேகர் விசுவாசிக்கு கீழ்ப்படிந்தார்கள். இது நீங்கள் எந்த சபைக்கு போறீங்களோ உங்களால் அந்த சபைக்கு ஆத்துமாக்கள் வரணும்.
நீங்கள் எந்த வீட்டில் இருக்கீங்களோ அந்த வீட்டில் உங்களால் ஆத்துமாக்கள் பெருகணும். அப்போது எருசலேமில் தடுத்திருந்தாங்கன்னு பார்க்குறோம் இல்லையா? அப்போ நீங்கள் விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருங்க. தேவ வசனம் உங்கள் இருதயத்தில் போட்டு வச்சுக்கோங்க. சும்மா கொஞ்சம்லாம் வாசிக்காதீங்க, வாசிக்கிட்டே இருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? தேவ வசனம் விருத்தடைந்தது, சீஷரோட தொகை எருசலேம் எங்கும் பெருகிற்று, ஆசையில் அநேகர் விசுவாச கீழ்ப்படிந்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோமே. தேவவசனம் விருத்தடைந்தது கை ஸ்தோத்திரம். எங்கள் இருதயங்களில் தேவவசனம் விருத்தடைந்தது கை ஸ்தோத்திரம். அப்போ அநேகம் அதிகம் அதிகமாய் ஆண்டவரே நாங்கள் ஆஸ்வதிக்கப்பட போகிறதுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே மிகவும் பெருகிற்று. எங்களுடைய வாழ்க்கையிலையும் குடும்பங்கள் குடும்பமாக உங்களுடைய அன்பை நாங்கள் நேசிக்கணும். இரக்கம் பாராட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.